ஸ்ரீதிவ்யாவின் தலகணம். புதுமுகமாக வரும் நடிகர் நடிகைகள் அறிமுகமாகும் போது பத்திரிகை உள்ளிட்ட மீடியா நண்பர்களிடம் தனக்கு சப்போர்ட் பண்ணுங்க என்று சொல்வது வாடிக்கைதான். ஆனால் ஒரு படம் கொஞ்சம் ஓடி நல்ல பெயர் எடுத்துவிட்டால் போதும், அடுத்து அவர்கள் செய்யும் ஆர்ப்பாட்டம் தாங்க முடியாதா. அந்த வரிசையில் கொஞ்ச நாளிலே சேர்ந்தவர் sri divya. வருத்தப்படாத வாலிபர் சங்கம் பட வெற்றியை தொடர்ந்து கையில் 5 படங்களை வைத்திருக்கிறார். தொடர் வெற்றிகளால் வந்த தலைகணத்தால் sri divya தயாரிப்பாளர்களிடம் அந்த ஸ்டார் ஓட்டலில் தான் தங்குவேன், சாதாரண ஓட்டல்களில் தங்க மாட்டேன் என்று கூறி வருவது மட்டுமல்லாமல் சம்பள விஷயங்களில் கராராக இருந்து வருகிறாராம். சமீப காலமாக இவர் கால் ஷீட்டை சொதப்புவதாகவும் பென்சில் உள்ளிட்ட படக்குழுவினர் தெரிவிக்கின்றனர். அது மட்டுமின்றி பத்திரிகையாளர்கள் ஏதாவது பேட்டி கேட்டாலோ அல்லது அவரது படம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி அறிய போன் செய்தாலோ கூட அவர்களை மதிப்பது கிடையாதாம். சரியாக ரிப்ளை கூட கொடுப்பது கிடையாதாம். சினிமா துறையில் வளர்ந்து வரும் ஒரு நடிகை இது போன்று நடப்பது நல்லதல்ல என்று பலரும் அறிவுரை செய்தாலும் அதையெல்லாம் அவர் காதில் வாங்கி கொண்டதாகவே தெரியவில்லை.